எரிபொருட்கள் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பயணப்படியை 2000 ரூபாயாக உயர்த்தவும், SIR பணிக்காலத்தில் பணிபுரிந்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் வழங்கவும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் உதகையில் பேட்டி. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று உதகையில் நடைபெற்றது. இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கிராம நிர்வாக அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் பூபதி, கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான ஊதிய உயர்வினை நிலை 12ஐ அடிப்படையாக வைத்து ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்ய வேண்டும். எரிபொருட்கள் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பயணப்படியை 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வழங்க வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர்களின் பதவி உயர்வு 6 ஆண்டுகள் பணிபுரிந்து 30% என்பதை 2 ஆண்டுகள் 50% மாற்றி வழங்க வேண்டும். SIR பணிக்காலத்தில் பணிபுரிந்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் வழங்க வேண்டும் என்றார். இதனை தமிழக அரசு நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு கிராம அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த கூட்டத்தினுடைய மிக சிறப்பு, தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு 30 ஆண்டுகளை கடந்து இன்று முத்து விழா கொண்டாடி வருகிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக மிக முக்கியமான தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான ஊதிய உயர்வு மாற்றத்தில் லெவல் 12, அதாவது நிலை 12ஐ அடிப்படையாக வைத்து ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும். அதேபோல் இன்றைய பெட்ரோல் விலைவாசி உயர்வு, வாகன போக்குவரத்து செலவினங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு எங்களது பயண செலவினங்கள் அதிகரிப்பதால் FTA என்று சொல்லக்கூடிய நிலையான பயணப்படியை 2000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். அதேபோல் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வழங்க வேண்டும். பதவி உயர்வு என்பது கிராம நிர்வாக அலுவலர்களின் எட்டா கனியாக உள்ளதால் அவர்களுடைய இன்றைய நிலை 6 ஆண்டு என்று 30 விழுக்காடு என்று உள்ளதை 2 ஆண்டு 50 விழுக்காடு என்று மாற்றி வழங்க வேண்டும். அதேபோல் இந்தியாவிலேயே இதுவரை கண்டிராத மிகப்பெரிய ஒரு பேரிடர் என்று எங்களால் பார்க்கப்பட்டது என்னவென்றால் SIR பணி என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பேரிடராக தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த SIR பணியில் கிராம நிர்வாக அலுவலர்கள் கடுமையான பணி சுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். இந்த SIR பணியில் ஈடுபட்ட அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களுக்கும் ஒரு மாத கால ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சிறப்பு தீர்மானமாக கொண்டு வந்துள்ளோம்.
முக்கியமான கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு பதவி உயர்வுன்றது எட்டாக்கனியா இருக்குது. எனவே பதவி உயர்வு கிடைக்காத எங்கள் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு நான் ஃபங்க்ஷனல் செலெக்ஷன் கிரேட் என்ற ஒரு நிலையை கொண்டு வரணும். ஊதிய விகிதத்தை மாற்றி அமைக்கணும், பயணப்படியை உயர்த்தி கொடுக்கணும், கல்வி தகுதியை உயர்த்தணும் என்ற முக்கியமான கோரிக்கைகளை இந்த அரசு கிட்ட வலியுறுத்தி கேட்கிறோம். இதை வந்து அரசாங்கம் எங்களுக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம். நிறைவேற்றி கொடுக்காத பட்சத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் தமிழகம் முழுவதும் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன்.